ராஜா, ஒரு சிறிய கிராமத்தில் வாழும் இளம் மனிதன், ஒரு நகரத்திற்கு செல்லும் போது காட்டின் வழியாக பயணம் செய்கிறான். அந்த பகுதி பேய்கள் இருப்பதாக கிராமத்தினர் கூறினாலும், அவன் பயம் கொள்ளாமல் பயணத்தை தொடர்கின்றான். காட்டில் நடந்து செல்லும் போது அவன் ஒரு குரலைக் கேட்கிறான். ராஜா, இந்த வழி நேரத்தை மிச்சப்படுத்தும், நான் நகரத்தை அணுகுவேன். அதற்குள் ஒரு பெண் வெள்ளை சாரியில் இருந்து அவனுக்கு அருகிலிருந்து தோன்றுகிறாள். பேய் அருணா, ராஜா, நீ ஏன் இங்கு வந்தாய்? ராஜா, நீ யார்? நான் அருணா. நான் இங்கு மரணமடைந்தேன். என் ஆவி சிக்கி உள்ளது. எனக்கு நீதி தேவையூ. அருணாவின் கதை. ராஜா, உனது இறப்பு எப்படி? நான் ஒரு நல்ல பெண். ஆனால் ஒரு மனிதன் என்னை குற்றம் சுமத்தினான். என் குடும்பம் நம்பவில்லை. நான் காட்டில் தப்பி போயினேன். எனது உடல் காணப்படவில்லை. என் ஆவி அமைதி பெறவில்லையோ. ராஜா, நான் உன்னை எப்படி உதவி செய்ய வேண்டும்? அருணா, நீ கிராமத்தில் சென்று உண்மையை சொல்ல வேண்டும். அந்த மனிதன் போய் கூறினான். அவன் செய்ய தவறியதை உலகிற்கு கூறியூட். ராஜா, எப்படி உண்மையை நம்புவார்கள்? அருணா, நீ சரியான மனிதன், நீ உண்மையை பேச வேண்டும். சிலர் கேட்கின்றனர், அவர்கள் உண்மையை புரிந்து கொள்வார்கள். ராஜா, நான் செய்யப் போகிறேன், உண்மையை சொல்லுவேன். அருணா, நன்றி ராஜா, நீ எனக்கு நிம்மதி அளித்தாயூ. ராஜா கிராமத்திற்கு சென்று பெரியவர்களிடம் அருணாவின் மரணம் குறித்து பேசுகிறான். சிலர் சந்தேகமோடு கேட்கின்றனர். ஆனால் ராஜாவின் உணர்ச்சிமிகு பேச்சு அவர்களை ஏற்கின்றது. ஒரு முதிய பெண் அருணாவை நினைவில் வைத்துக் கூறுகிறாள். முதிய பெண், நான் அருணாவை நினைவில் வைத்துள்ளேன். அவள் உண்மையில் நல்லவள். கிராமத்தினர் சேர்ந்து அருணாவின் நினைவில் ஒரு சிறிய மன்னிப்பு விழா நடத்துகிறார்கள். விழா முடிவடையும் போது அருணாவின் பேய் தோன்றி ராஜாவுக்கு நன்றி கூறுகிறது. அருணா, நன்றி ராஜா, நீ எனக்கு அமைதி அளித்தாயூ. அடுத்த நாள் ராஜா கிராமத்திற்கு திரும்பி மக்கள் அவனை மதிக்கத் தொடங்குகிறார்கள். ராஜா ஒரு பாடம் கற்றுக்கொண்டான். உண்மையே நிலைத்திரு, அது ஒரு மனிதனின் மீண்டமைதி மற்றும் உங்கள் மனதில் அமைதியே தரும்.